உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான இந்த மழைக்கும் பனிக்கும் தகுந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பு வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு வந்து இது வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வெந்தயம் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஓமம், இது ஓமமும் வந்து ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வந்து வால்மிளகு எடுத்திருக்கேன். அடுத்தது வந்து அரிசி திப்பிலி எடுத்திருக்கேன். சுக்கு வந்து கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து அதிமதுரம் சித்தரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்து கசகசா, இது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. மல்லி விதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கட்டி பெருங்காயம் இந்த அளவுக்கு ரெண்டு எடுத்துக்கோங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து இது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து இது மாதிரி ரெண்டாக நறுக்கிக்கோங்க. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, அதுவும் வந்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மருந்து குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மருந்து குழம்புக்கு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மிளகு ஜீரகம் இதெல்லாம் வந்து வறுக்கணும். அதுக்கு நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மிளகு இருக்குது பாருங்கள், மிளகை வந்து இதில் போட்டுக்கோங்க. அது பெருங்காயம் எடுத்திருந்தோம், பெருங்காயம் போட்டுக்கோங்க. சுத்தமாக இருக்கணும், தண்ணி எண்ணெய் எதுவுமே ஊற்றிடாதீங்க. அடுத்தது கடுகு, கடுகையும் போட்டுக்கோங்க. ஜீரகம் அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. ஓமம், ஓமத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதையும் இதில் போட்டுக்கோங்க. இது வந்து சோம்பு, சோம்பையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. மல்லி விதைங்க அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது வந்து நான் வந்து வால் மிளகுன்னு சொன்னேன் பாருங்க, அது வந்து இந்த மிளகு வந்து இந்த சைடில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி குச்சி மாதிரி இருக்கும், இதுதான் வால் மிளகு. இது வந்து அரிசி திப்பிலி நீங்கள் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே இது எல்லாமே தருவாங்க. இது வந்து சுக்கு, இதையும் இது இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது இப்போ மிளகா வத்தல் எடுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து இதோட போட்டுக்கோங்க.
இது இது வந்து அதிமதுரம் சித்தரத்தை அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. இந்த அதிமதுரமும் சித்தரத்தையும் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்க, இது வந்து அதிமதுரம், இது வந்து சித்தரத்தை, இப்படி தான் இருக்கும். இதுலேருந்து நான் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிட்டேன். இப்போ கசகசா வந்து போட்டுக்கோங்க. இது கருவேப்பிலை, கருவேப்பிலையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம போட்டிருந்த எல்லாமே வந்து வறுபட்டுருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலையும் வந்து பாருங்க, இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்படி இங்கே இருங்க, இந்த மாதிரி இப்படி நுணுக்குனீங்கன்னா இந்த மாதிரி வ எல்லாம் வந்து வறுபட்டிருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். அதே மாதிரி அடுப்பையும் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வறுத்த பொருள் எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு அதில் வந்து போட்டுக்கிட்டேன். இதை வந்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா நைஸாக வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை எடுத்து காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம இது வந்து குழம்பு வந்து தாளிக்கணும். இதை நான் அடுத்தது அது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மருந்து குழம்பு வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வறுத்த அந்த கடாயே வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், நல்லெண்ணெயை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அடுத்தது வந்து தக்காளி எடுத்திருந்தோம், தக்காளியையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னதுன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம வெங்காயம் தக்காளி போட்டிருந்தோம், அது வந்து நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடு இந்த புளி எடுத்திருந்தோம் பாருங்க, அதை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. அடுத்தது உப்பு எடுத்திருந்தோம், உப்பையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பொடி, மருந்து பொடி இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு வந்து தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊற்றிருந்த எண்ணெய் எல்லாம் வந்து பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லா கொதித்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்து இந்த பாருங்க, இல்லை ஃபுல்லாக வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதுதான் கரெக்டான பதம். இது வந்து இதை வந்து நீங்கள் வந்து நம்ம இனிமேட்டு மழை காலம் பனிக்காலம் இல்லை, அதனால வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நமக்கு வந்து சளி வந்து பிடிக்காது. நல்லா சளி வாய்க்கும் வந்து இது வந்து நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம அதிமதுரம், சித்தரத்தை, அரிசி திப்பிலி இதெல்லாம் சேர்த்துருக்கோம் பாருங்கள். இது மருத்துவ குணம் உள்ள ஒரு பொருள். அதனால் இதே மாதிரி நீங்கள் வந்து குழம்பு மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.